Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Tiruvallur அருகே கனமழை காரணமாக குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் நாளூர் பகுதியில் தொடர் மழை பெய்தது. இதனால் தெருக்கள் முழுவதும் குளம் போல் மழைநீர் தேங்கிய நிலையில் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். வடிகால் கால்வாய்களை சீரமைக்காததால் பண்டிகை நாட்களை கூட நிம்மதியாக கொண்டாட முடியவில்லை எனவும் அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியில் செல்ல முடியவில்லை எனவும் வேதனை தெரிவித்தனர். இந்த நிலையில் பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் பாஜக நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு சென்று மழை பாதிப்புகளை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மீஞ்சூர் வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரியிடம் முறையிட்ட நிலையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் கால்வாய் அடைப்பு சரி செய்யப்பட்டு மழைநீரை வெளியேற்றும் பணி நடைபெற்றது.
ஒரு வட்டாசு ரெடி பண்ண முடியல. அப்புறம் என்ன தீபாவளி பொங்கல் எங்களுக்கெல்லாம் வாழ்நாள் ஃபுல்லா எதுவுமே இல்லாம தான் போயின்னு இருக்குது. வருஷம் வருஷம் இதே தான். ஒரு வருஷம் கூட தீபாவளி கிடையாது, ஒரு பொங்கல் கிடையாது, நல்ல நாள் கிடையாது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.